இதுக்கு பேரு தான் திராவிட மாடல் ஆட்சி.
மனிதனை மனிதன் தாழ்த்துவதற்கு சாமர்த்தியம் தேவையில்லை குமார், அதை உயர்த்துவதற்கு உபயோகப்படுத்தும்.
பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இப்போ நடந்த ஒரு அவலத்தை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் 39க்கு 39 என்று வெற்றி பெருமை கொண்ட இந்த திமுக அரசு 39 உயிர்களை தன்னுடைய கையாலாகாத தனத்தினால் இழந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி 39 உயிர்கள் இன்றைக்கி பலியாயிருக்கு. அதோடு சேர்த்து நூறு கணக்கில் மக்கள் இன்னும் ஆஸ்பத்திரியில் வந்து கவலைக்கிடமான இடங்களில் இருக்காங்க. இது சம்மந்தமாக அரசு உடனே எஸ்பியை மாற்றுறது, அப்புறம் வந்து அங்கே உள்ள அதிகாரிகளை மாற்றம் செய்வது அப்படிங்கிறதுனால இந்த இழந்த உயிர்களை மீட்க முடியுமா? இந்த அரசு காவல் அதிகாரிகளை ஒழுங்காக கையாண்டிருந்தால் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு விஷசாராயம் அருந்தி இறந்து போன ஒரு நபர் வீட்டுக்கு துக்கத்துக்கு சென்ற அனைவருக்கும் இந்த மீண்டும் சாராயம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சாராயம் வழங்கப்பட்டது தான் இவ்வளவு உயிர்கள் பழி வாங்கப்பட்டுள்ளது, பழி வாங்கியிருக்காங்க, பலியாயிருக்கிறது. ஏன்னா அங்கேயும் அந்த விஷசாராயம் தான் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த திமுக அரசு என்ன செஞ்சிக்கிட்டு இருக்காங்க? அதிகாரிகள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? கலால் அதிகாரிகள் இருந்து காவல்துறை அதிகாரிகள் வரைக்கும் என்ன பண்ணுறாங்க? ஏதாவது ஒரு யூடியூப்பில் நம்ம மாதிரி யூடியூப்பில் போடுறவங்கள அரெஸ்ட் பண்ணுறதும் வேறு ஏதாவது இது பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான் வேலையா? மற்ற வேலையை பார்க்குறது இல்லையா? அந்த 39 உயிர்கள் இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு புதைக்க கூட ஆள் இல்லை, ஈமைச்சடங்கு செய்யக்கூட ஆள் இல்லாமல் நாங்கள் தவிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ கொடுமையான விஷயம். இதில் வந்து ஐயா எடப்பாடியார் போய் பார்க்க போயிருக்கார் கள்ளக்குறிச்சியில். அவர் தான் கடைசி வரைக்கும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே கடைசி வரைக்கும் லீடிங் வந்த தொகுதி. அவர் வந்து என்னென்னா 10 லட்சம் அரசு அறிவித்த 10 லட்சம் பத்தாது, 25 லட்சம் வேணும். அரசு குடும்பத்தில் அரசு வேலை வேண்டுமா? கள்ளச்சாராயம் குடித்து செத்து போனால் அரசு வேலை வேண்டுமா? அப்போ எல்லாரும் அந்த வயசானவங்களாம் கள்ளச்சாராயம் குடித்து செத்து போகிறதா? இது எப்படிலாம் ஒரு அரசியல்வாதி இருக்காங்க. கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடத்தி அந்த குடும்பத்துக்கு இழப்பீடு வாங்க வேண்டும் என்பது மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அரசாங்க வேலை கொடுக்கணும்னா இது என்ன வந்து என்ன வகையான கலாச்சாரம்? இதுதான் திராவிட மாடல் அரசா அப்படிங்கிறத நம்மளுக்கு கேள்விக்குறியாக இருக்குது. அதே போல் annamalai வந்து இந்த உயிர்கள் பறிபோனதற்கு முதல்வர் வந்து தன்னுடைய பதவியை தொடர தார்மீக பொறுப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த காவல்துறைக்கும் இந்த கள்ளச்சாரா வியாபாரிகளுக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. இதுபோல் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய இழப்பு இன்ன வரைக்கும் கடந்த ஆண்டுகளில் இந்த ஆண்டுலையும் நடக்கவே இல்லை. ஏன்னா இந்த அரசு தன்னுடைய கையாலாகாத தனத்தை காட்டியுள்ளது. இதுவே இன்றைக்கி சவுக்கு சங்கருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணல. சவுக்கு சங்கர் இருந்தாருன்னா இந்த போலீஸை போட்டு நார் நாராக கிழிச்சிருப்பார். ஏன் அவரை இது மாதிரி விஷயங்களுக்காக தான் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்களா? இல்லை, இதை அரெஸ்ட் பண்ணுறது இந்த போலீஸோடைய பேசுனாங்க, ரைட். அதெல்லாம் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அந்த போலீஸ்காரங்க என்ன பண்ணாங்க?
சாதாரண ஒரு பெட்டி கேஸையும் ஒரு யாராவது பேசினா அவங்கள வந்து கேஸ் போடுறதுல உள்ள மும்முரம். காவல்துறை நிச்சயமாக இது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற விஷயங்களை முதல்வர் வந்து தன்னுடைய பொறுப்பில் வச்சுருக்க முதல்வர் இப்போ என்னென்னா ட்ரெண்டு, இப்போ முதல்வர் வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ட்விட்டரில் வந்து ட்ரெண்டு போய்கிட்டுருக்கு. ரிசைன் ஸ்டாலின், ரிசைன் சிஎம் அப்படின்னு போய்கிட்டுருக்கு. இதுதான் இப்போ வந்து வைரல் ஆகிட்டு போயிட்டுருக்கு. என்னென்னா இந்த சாராயம் குடிக்கிறது மக்களை கொஞ்சம் உஷாராக இருங்க, கள்ளச்சாராயம் வாங்கி குடிக்காதீங்க. அதுக்காக தான் அரசே உங்களுக்கு ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கு, அங்கேயாவது போய் குடிங்க, கள்ளச்சாராயம் குடிக்காதீங்க, உங்களுடைய உயிர்களை பாதுகாத்துக்குங்க அப்படி சொல்லிக்கொண்டு இது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.